ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள்வாக்கின்படி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன நிலைப்பாடுகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா வெவ்வேறு நிலைகளில் மாறுபாட்டை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்வாதாரம் மிக உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் அவ்வப்போது சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வருமே தவிர பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப உஷாராக இருங்க. புதிய புதிய நண்பர்கள் கிடைக்க பெறுவாங்க. நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். இருந்தாலும் நண்பர்கள் வட்டாரம் ஒருபுறம் விரிவடைந்து தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் புது ஆளுங்க கிட்ட நீங்க உங்களுடைய தனிப்பட்ட விஷயமோ குடும்பத்தின் ரகசியங்களோ அலுவலக பற்றிய ரகசியங்களோ அல்ல உங்களுடைய எதிர்கால திட்டங்களை பற்றியோ எதையுமே பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நட்புறவாகவே என்ன அப்படின்னா என்ன அப்படின்ற அளவுக்கு மட்டும் நீடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு மிக சாதகமாகவே இருக்குங்க. வாழ்வாதாரம் அப்படின்னு வரும்பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் சரி பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் குடும்பத்திற்குள்ள ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஒரு புறம் இருக்க பெற்றாலும் உறவினர்களினுடைய வருகை மற்றொரு புறம் அதீத நன்மைகளை ஏற்படுத்தும், அதிக மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இருந்தாலும் ஒரு சில உறவினர்கள் மூலமாக கலகங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால பேசும்போது பழகும்போது வார்த்தைகளை உபயோகிக்கும் போது கொஞ்சம் உஷாரா எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதை எளிமையாக கடந்து சமாளித்து வெற்றி காண்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புறம் பிரச்சனை இருந்தாலும் மற்றொரு புறம் தங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்கும். இந்த நேரத்தில் பரபரப்பாக சுழன்று வேலை பார்ப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. வேலையில தங்களுடைய திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதன் காரணமாக சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல தங்களுடைய திறமைகள் வெளிப்படுவதன் மூலமாக நிறைய பாராட்டுக்கள், பரிசுகள் மற்றொரு புறம் தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பணிச்சுமை, ஓய்வு இல்லாத நிலை ஏற்படலாம். அதனால் தங்களின் வேலைகளை திட்டமிட்டு செய்ய பாருங்க. உணர்ச்சி வசப்பட வேண்டாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உடல் மனதை சமநிலைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா யோகா இல்லை தியான பயிற்சியை செய்கிறது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உடன் பிறந்தவர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் உறவினர்கள், பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் உறவை மேம்படுத்த நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டே ஆகணும். இல்லைங்கிற பட்சத்தில் விவாதங்கள், கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிவினைகள் ஏற்படலாம். சக ஊழியர்கள் தங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு தராமலும் போகலாம். இதனால் தங்களுடைய பணியிடத்தில் பணிகள் பாதிக்கப்படலாம். குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய விரிசல் காரணமாக குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மை உருவாகலாம். அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள பாருங்க. தங்களுக்கு பிடித்த வேலை, பழக்க வழக்கங்களில் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. எந்த வேலையையும் நம்பிக்கையுடன் செய்வது ரொம்ப அவசியம். நீங்கள் செய்த முதலீடுகள் மூலமாக அதிக லாபத்தையும் ஒரு புறம் பெறுவீங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், தொழிலில் அதிக லாபத்தை ஈட்ட கொஞ்சம் கடினமாக இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. ஆனாலும் உங்களுடைய பணியிடத்தில், அலுவலகத்தில் தங்களினுடைய முழு திறமை வெளிப்படும். இதன் காரணமாக தங்களுக்கு மதிப்பும் ஒரு புறம் அதிகரிக்கலாம். தங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. தங்களுடைய வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்ல மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் அதீத கவனம் உங்களுடைய சொந்த வளர்ச்சியில் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதன் மூலம் முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த நேரத்தில் நன்மைகளும் ஒரு புறம் அதிகரிக்கும், மறுபுறம் பார்த்தோம் அப்படின்னா தீமையும் அதிகரிக்கும். ஸோ சொல்ல போனோம் அப்படின்னா நன்மை தீமை அப்படின்னா இரண்டுமே கலந்தவாறு நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னோட்டத்தோடு இருக்கணும். ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏது செய்ய போகிறோம் அப்படின்றதுல ஒவ்வொரு விஷயங்கள்லையும் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏதாவது நீங்கள் நினச்சதற்கு மாறாக நடக்குது அப்படின்னா அது அந்த நேரத்தில் நிதானித்து செயல்பட பாருங்கள். அவசரப்பட்டு எதையுமே நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த நேரத்தில் அவசர புத்தி, அலட்சியம் இருக்கத்தான் செய்யும், தவிர்க்க முடியாத ஒன்று. இருந்தாலும் அந்த மாதிரியான சூழ்நிலைகளின் போது கொஞ்சம் உஷாராக செயல்பட்டீங்க அப்படின்னா பெருமளவில் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தங்களின் திட்டங்களுக்கு முழுமையான வெற்றிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தவும் அதற்கு மதிப்பும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க செய்யுங்க. பல வகைகளில் ஆதாயம் ஏற்பட்டாலும் கூட ஒரு புறம் செலவுகள் அதிகரிக்கிறது தங்களுக்கு மன விரக்தியை ஏற்படுத்தலாம். அதனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. மாணவர்கள் அப்படின்னு வரும்போது உயர்கல்விக்காக செலவுகள் அதிகரிக்கலாம். தங்களின் முக்கிய வேலைகளை திட்டமிட்டு செய்யறது அவசியம். உங்களுக்கென வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தாமதிக்காதீங்க. அதே மாதிரி ஆன்மீகம் சுப நிகழ்ச்சிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்பாங்க. வேலைக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருக்கக்கூடிய தங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் தங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இருந்து தங்களுக்கு வருமான ஆதாரங்கள் உண்டாகும். இருந்தாலும் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதம் அப்படின்றது ஒரு கலவையான பலன்கள் கிடைக்குங்க. உங்களினுடைய வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையை சமநிலையில பராமரிக்கிறது அவசியம். உத்தியோகஸ்தர்கள் தங்களின் திறமைகளை மேம்படுத்தி கொள்வதும் அவசியம். மாணவர்கள் படிப்பு விஷயத்துல பல வாய்ப்புகள் அமையும். வளர்ச்சிக்கான ஒரு நல்ல செய்தி தங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்தின் மீது அதிக ஈடுபாடு இருக்கும். மன அமைதிக்காக அதிகமாக முயற்சி எடுப்பீங்க. அதே சமயம் மற்றொரு புறம் தங்களின் முன்னேற்றத்திற்காக பல வாய்ப்புகளும் அமையும். அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா ஒரு வளர்ச்சியான பாதை தங்களுக்கு தென்படும். அதே போல் உத்தியோகம், தொழில், வியாபாரம், தங்களினுடைய வேலைகளை நீங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு சரியாக திட்டமிட்டு செய்யறதன் மூலமாக இந்த காலம் ஒரு நல்ல காலமாக அமைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. பல விதத்திலையும் சிறப்பான பலன்களை நீங்கள் இந்த மாதிரி திட்டமிட்டு செய்வதன் மூலமாக கிடைக்க வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே சமயம் பல விசித்திரமான சம்பவங்களும் நடக்கத்தான் செய்யும்.
கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள பாருங்க. வியாபாரத்தில் கடனுக்கு விற்பனை செய்ய வேண்டாம். அகலக்கால் வைக்க வேண்டாம். செய்யக்கூடிய வேலையை சீராக செய்தாலே போதுமானது. இந்த காலத்தில் தேவையற்ற நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. வீண் செலவுகளையும் குறைத்து கொள்ளுங்க.
இந்த நேரத்தில் முழுவதும் யோசனைகள் கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் உங்களுடைய புத்தி தடுமாறவும் செய்யலாம். குறுக்கு வழியில் செல்லலாமா அப்படின்னு கூட பலரும் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஆனாலும் காரிய தடை எதுவும் வராது. குழப்பத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் வெற்றியை தரும். அதற்கு காரணம் நீங்கள் செய்த புண்ணியம். மனதை நேர்வழியில் செலுத்த பாருங்க. கெட்ட நண்பர்களிடமிருந்து விலகி இருப்பது அவசியம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பொய் சொல்ல வேண்டாங்க. இந்த காலம் முழுவதும் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி மற்றொரு புறம் பெரிய பெரிய பிளானிங் இந்த காலகட்டத்தில் இருக்கும். எப்படியாவது இதை சாதித்து விடலாம், அடுத்த வருடமே பெரிய பணக்காரராக ஆகிடலாம் அப்படின்னுலாம் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதில் சில தடைகள், சில சங்கடங்கள் தங்களுக்கென்றே வரும். ஆனாலும் அது எல்லாமே தகர்த்து விட்டு வாழ்க்கையில் எப்படி ஜெயிப்பது அப்படிங்கிறத மட்டும்தான் தங்களுடைய குறிக்கோளாகவே இருக்கும். தங்களுடைய முயற்சிகளுக்கு நண்பர்களும் உறவுகளும் உறுதுணையாகவே இருப்பாங்க. அதனால நீங்க பயப்படவே வேண்டாம். வியாபாரம், வேலை எல்லாமே நீங்க நினைச்சதை விட ஓரளவுக்கு நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல கொஞ்சம் இழுபறியாகத்தான் ஒவ்வொரு விஷயமும் முடிய ஆரம்பிக்கும்.